ஸ்கூலில் வந்து மேசையில் டேபிள் எழுதுகிற மாதிரி எங்கெங்கே எழுதி வச்சுக்கோங்க பாருங்க. அநேகமாக இதில் எழுதுன எல்லார காதலும் பிரேக்கப்பில் தான் இது முடிஞ்சிக்கும். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா லோட்டஸ் டவருக்கு வந்திருக்கோம். Hi guys, welcome back to my channel. It's me Azad bro. So நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டவருக்கு வந்திருக்கோம். ஸோ லோட்டஸ் டவருக்கு என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் உள்ளே போகிறேன், நீங்களும் வாங்க, உள்ளே போய்ட்டு எல்லாத்தையுமே சுற்றி பார்க்கலாம். It's me Azad bro, let's go. இப்போ என்ட்ரன்ஸில் வந்து டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எவ்வளோன்னு தெரியாது எனக்கு. ஆயிரம் ரூபா. ஸோ டிக்கெட் எடுத்துட்டோம். ஸோ ரெண்டு பேருக்கு வந்து ஆயிரம் ரூபா, ஒரு ஆளுக்கு அஞ்சூறுரூவா டிக்கெட். எங்கடா விலையை காடலை. இதான் டிக்கெட்.
இந்த அஞ்சூறுவான்னு அடிச்சு தான்.
ரெண்டு பேருக்கு ஆயிரம் ரூபா, ஒரு ஆளுக்கு அஞ்சூறுரூவா. பாப்போம். Beautiful this place. சும்மா வாட்டர்லாம் சும்மா தெறிக்க விட்ருக்காங்க, வேறு லெவலில் இருக்கு. உள்ளே போய்ட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எனக்கு ஃபேஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், நான் இது வரைக்கும் உங்களோட சேர்ந்து தான் நானும் இப்போ விளாக் பண்ண போகிறேன். எனக்கு ஒரு அனுபவம். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா லோட்டஸ் டவரில் இருந்து பார்த்தீங்கன்னா கொழும்புல எந்த இடத்த பார்க்குறனாலும் லோட்டஸ் டவரில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த முழு இடமுமே தெரியும். அதான் இங்கே எல்இடியில் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து லைவாக பார்க்கலாம். மேலுக்கு நான் இப்போ உங்களுக்கு மேலுக்கு போய்ட்டு காட்டுறேன். ஸோ மேலுக்கு போய்ட்டு நம்ம லைவாக பார்ப்போம். வாங்க போவோம். This area, ah beautiful place, வேறு லெவல்.
ஓகே, நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். உங்களுக்கு வந்து நம்ம எத்தனாவது மாடிக்கு போகிறோம் அப்படின்னா டொப் மாடி, அதாவது இருபத்தொம்பதாவது Twenty nine இருபத்தொம்பதாவது மாடிக்கு இப்போ நம்ம போகிறோம்.
Can you show that? Twenty-nine floor. I put ah, right.
இருபத்தொம்பதாவது ஒன்பதாவது மாடி பதினொன்று. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரத்தில் போயிருக்கோம்னு எனக்கே தெரியாது. கிட்டத்தட்ட பத்தொம்பதாவது மாடிக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ காதுக்குள்ளேயெல்லாம் ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்கு. இந்த எலிவேட்டர் போகிற வேகத்துக்கு காது இன்னும் அடைக்குது. ரைட், இருபத்தொம்பதாவது மாடி வந்துட்டு நினைக்கிறேன்.
Thank you.
சரி, வந்துட்டோம். அமேசிங். குட்டி குட்டி குட்டியாக தெரியுது இங்கேருந்து பாவுகளை. ஸோ கீழேருந்து நாங்கள் வரும்போது, ஆனால் உண்மைக்கு வந்து இங்கே நிற்கும் போது ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ளே வந்து கூசுது. ஏன்னா அவ்வளோ ஹைட் தானே. நீங்கள் என்ட்ரன்ஸில் வரக்குள்ளேயே பார்த்துருப்பீங்க, அந்த எல்இடியில் போட்டிருப்பாங்க அந்த ஹைட் எவ்வளோன்னு சொல்லி. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது கொழும்பு தான் தெரியுது, இல்லை இலங்கையே தெரியுது. ஸோ என்னதான் என்னதான் இருந்தாலும் என்னன்னு சொன்னால் நம்மளோட புள்ளிகளோட பழக்கத்தை வந்து திருத்தேலா. இங்கே என்ன ஸ்கூலில் வந்து செவத்தில் கிறுக்கி கிறுக்கி எழுதுகிற மாதிரி, இந்த மேசையில் டேபிளில் எழுதுகிற மாதிரி எங்கெங்கே எழுதி வச்சுக்கோங்க பாருங்க. இங்கே பாருங்க, ஏன்னா லக்ஷி ஒவ்வொருத்த ஒவ்வொருத்தருக்கும் காதலை காதலை கொண்டு வந்து எங்கே கொண்டு போய் காட்டணுங்கிறது ஒரு ஏடா அவ அவ கோடிக்கணக்கில் கவர்மெண்ட் கோடிக்கணக்கில் செலவழித்து இந்த பில்டிங்கை கட்டி நான் எத்தனையோ வருஷம் ப்ரொஜெக்ட் எடுத்து இதை செஞ்சால் நீங்கள் என்ன செஞ்சு வச்சிங்கன்னு பாருங்க.
Lakshi. Elvin. காதல் காதல் காவியம் லோட்டஸ் டவர்.
என்ன பழக்கம் இது, நல்ல பழக்கமா இது? ஏங்க இப்படியெல்லாம் செய்யாதீங்க. ஸோ என்னென்னா நம்ம கண்ட்ரிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அதிகமான பேர் வந்து இங்கே வந்து டூர்ஸ் வராங்க. அப்படி வாராக்கெல்லாம் இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி? ஸோ அதனால் வந்து இனிமேல் கிறுக்காதீங்க. ஏற்கனவே கிறுக்கி வச்சிங்க எக்கச்சக்கமாக. ஸோ இனிமேல் கிறுக்கிறத வந்து தவிர்த்து கொள்ளுங்க, எழுதுறத வந்து தவிர்த்து கொள்ளுங்க. கண்ட கண்ட இடத்துல எல்லாம் எழுதாதீங்க. ஸோ இது எழுதி நமக்கு என்ன கிடைக்க போகுது? அநேகமாக இதில் எழுதின எல்லார காதலும் பிரேக்கப்பில் தான் இது முடிஞ்சிக்கும். ஏன்னா ஓ தடக்கொலை வேற கட்டிருப்பீங்க.
தடக்கொலை வேற கெட்டிருப்பாங்க.
அநேகமாக ஃபோன் நம்பர் இங்கே தேடிக்கிட்டு இருக்கேன் நான். யாரையாவது ஒரு ஃபோன் நம்பர் சிக்குண்டு யாரோட ஃபோன் நம்பருமே சிக்குது இல்லை. சிக்குன்னா உண்மையாக கன்ஃபார்மாக கோலத்தில் கேட்கணும்னு இருக்கேன். ஆனால் மாட்டதில்லை. ஒரு யாரோட ஃபோன் நம்பர் சரி சிக்கு. இதெல்லாம் பரிதாபத்துக்குரிய நிலைமை காய்ஸ். நீங்கள் இப்படிலாம் வந்து கிறுக்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டீசென்ட் இல்லாத வேலை. ஸோ இதெல்லாம் செய்யாதீங்க. ஸோ இனிமேல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இனிமேல் வந்து லோட்டஸ் ஸ்டோர்லாம் பார்க்குறார்கள் வந்து இனிமேல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. Okay com.
ஸோ இதுதான் அந்த உச்சத்தில் நம்ம கீழேருந்து பார்த்தோன்னே உச்சத்தில் பாருங்கள், அந்த டவர் விளங்குது பாருங்கள். இதுக்கு மேலே போக இயலாது. ஸோ அதுக்கு மேலே போயிடுமா? இல்லைண்ணா, அதுக்கு மேலே போக இயலாது.
இல்லை,
ஸோ இது இருபத்தொம்பதாவது மாடியில் நம்ம இந்த இருபத்தொம்பதாவது மாடியிலேருந்து தான் ஸோ நம்ம எல்லாமே வந்து வியூ வியூ நீங்கள் இங்கேருந்து எல்லா வியூவுமே பார்க்கணும் அப்படின்னா இருபத்தொம்பதாவது மாடியிலேருந்து தான் பார்க்க முடியும்.
வியூ பாயிண்ட் இருபத்தொம்போதாவது மாடி தான்.
ஸோ இப்போ நான் அதை உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்து கீழே வந்து மச்சான் எத்தனாவது மாடிக்கு போகலாமா நம்ம உள்ளுக்கு?
இல்லை
ஏலா. ஸோ உங்களுடைய ஐநூறுரூவா டிக்கெட்டுக்கு வந்து நடந்த சோதனை என்னவென்று சொன்னால் இவ்வளவு தான் பார்க்கலாம்.
பாருங்க,
ரைட், நான் இப்போ உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இதில் எல்லாத்துக்குமே வந்து டிஸ்பிளே போட்டிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல இங்கேருந்து பார்த்தா ஒவ்வொரு விஷயங்கள் விளங்கும் அப்படின்னு சொல்லி. இதில் வந்து பார்லிமெண்ட் வந்து இங்கேருந்து பார்த்தா விளங்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த இருக்கு பார்லிமெண்ட். இங்கேருந்து பார்த்தா குட்டி அவங்களுக்கு விளங்குமானு தெரியல. அந்த பெரிய பில்டிங் இருக்கு பாருங்கள். பெரிய பில்டிங் நேராக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் விளங்குது பாருங்கள். இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த டிஸ்பிளே கார்டு. ஸோ இந்த டிஸ்பிளேலேருந்து நேராக இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்ன இங்கே இதில் so view point வந்து இங்கே லோட்டஸில் லோட்டஸ்லேருந்து நீங்கள் என்னென்ன வியூ பாயிண்ட் பார்க்க போகிறீங்களோ அது எல்லாமே வந்து இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க.
view point வியூ பண்ணலாம், வியூ பண்ணலான்றது வியூ பண்ண
ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் லைவாக இங்கேருந்து பார்க்க முடியும். சிவனொளி பாதமலை நீங்கள் ஸ்கூல் டூர்ஸில் வந்து நீங்கள் ஸ்கூல் டூர்ஷிப் போன அந்த டைம்லலாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் இதில் எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு சொல்லி போட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் இங்கேருந்து பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தா எனக்கும் விளங்குது இல்லை. ஸோ நீங்கள் பார்க்குறதுக்கு வந்தால் இங்கே ட்ரை பண்ணுங்கள் பார்க்குறதுக்கு மேக்ஸிமம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா மருதானா ரயில்வே ஸ்டேஷன். பாருங்கள் எவ்வளோ ட்ரெயின் நிற்கி அப்படின்னு சொல்லி. நான் கிட்டத்தட்ட மருதானா அந்த பாலத்துலேருந்து பார்க்கக்குள்ள வந்து ஒன்றுமே எனக்கு விளங்கலை. ஒரே ஒரு ட்ரெயினாக ரெண்டு ட்ரெயின் தான் விளங்குச்சு. ஆனால் இங்கேருந்து பார்க்கக்குள்ள இவ்வளோ ட்ரெயின் நம்ம ஸ்ரீலங்காவில் இருக்கி அப்படிங்கிறது வந்து லோட்டஸ் ரோடில் இருந்து பார்க்கும்போது தான் விளங்குது.
அந்த கிரவுண்ட் வந்து
இந்த பக்கத்தில் இருக்க கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாய்ரா ஸ்கூல் காலேஜ் கிரவுண்ட் தான் அந்த பக்கத்தில் இருக்கிறது. இப்போது நிறைய பேர் வந்து விளையாடிட்டு இருக்காங்க.
சரியா இது
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் சென்ட் ஜோசப் காலேஜில் கிரவுண்ட், அவங்களோட ஸ்கூல் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து. ஸோ இங்கேருந்து எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து எங்கள் ஊர் விளங்குதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா கிட்டத்தட்ட வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து இது வந்து முழு ஸ்ரீலங்காவுமே விளங்குது. கிட்டத்தட்ட மிச்சம் ஓரளவுக்கு வந்து ஓவராக இல்லாமல் ஓரளவுக்கு விளங்குது. கிட்டத்தட்ட கொழும்புல கொழும்பையும் தாண்டி அங்கால விளங்குது. கிட்டத்தட்ட நான் எங்கள் ஊரை தேடுறேன், ட்ரிங்கோ எங்கடா இருக்கி.
பிரேமதாஸ்
நீங்கள் எந்தெந்த வியூவை நீங்கள் இந்த லோட்டஸில் இருந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டிஸ்பிளேயை வந்து நீங்கள் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன இதுக்கு நேராக இருக்கி அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல இருந்து நீங்கள் வியூவாக பார்க்கலாம். எல்லாத்தையுமே நான் இப்போ வந்து சொல்லிட்டேன். இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். ஸோ நம்ம வேலை செய்கிற பில்டிங் எது அப்படின்னா அந்த விளங்குது பாருங்கள், ஐசிடி முன்னுக்கு கீழே அந்த இப்படி பானா போட்ட மாதிரி வளை வளைஞ்ச மாதிரி பாருங்க, வளைவுல இப்படி வந்த மாதிரி. அதுதான் நம்ம அதுக்குள்ளே தான் நம்ம வேலை செய்கிறோம். அங்கே தான் நம்மளுடைய வேலை. இங்கேருந்து வந்து ஸோ நான் வேலை செய்கிற பில்டிங்கை வந்து நான் இங்கேருந்து பார்க்குறேன். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ நான் இது வரைக்கும் வந்து அந்த டாப்பில் விளங்குது பாருங்கள் ஒயிட் கலரில் வந்து அங்கே தான் நான் வேலை செய்கிறேன். ஸோ இங்கேருந்து பார்க்கக்குள்ள அழகாக இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ இதுதான் இதில் இருக்கிற மெயினான விஷயங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம கீழே போக போகிறோம். ஸோ அதையும் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க கீழே போகலாம். இப்போ லிஃப்ட்டுக்கு வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாத்தையா சொல்கிறாரு வந்து அஞ்சு லிஃப்ட் இருக்கும். ஸோ அஞ்சு லிஃப்ட்டில் வந்து எல்லாருமே மேலே போய்ட்டு கீழே வரலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நம்ம லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ லிஃப்ட்டு வந்தோடனே நம்ம கீழே போகலாம்.
Seventh.
இருபத்தி ஏழாவது மாடியில் வந்து ஹோட்டல் இருக்கி அப்படின்னு சொல்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா விளங்கும் எத்தனாவதுன்னு சொல்லி. இதில் நீங்கள் ஃப்ளோரில் போக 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 அது எல்லாமே நீங்கள் எத்தனாவது ஃப்ளோரில் போகிறீங்க அப்படின்னு சொல்லி இதை காட்டும். ஸோ கீழே வந்து ஸ்பீடாக போகக்குள்ள வந்து ரெண்டு காதுமே வந்து ஒரு அடைச்ச மாதிரி ஒரு ஃபீலில் இருக்கி, ரொம்ப அடைக்குது. பா இது சொல்லக்குள்ள உங்களுக்கு எப்படி தோணுன்னு தெரியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். இதில் வந்து இந்த லிஃப்ட்டோட வேகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ஏழு செகண்டில் வந்து கீழே வந்து இறங்கும். அவ்வளோ குயிக்கில் வரும்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஓகே, இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஸோ எல்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம அவுட் வெளியே போகலாம்.
ஆ
ஓகே கைஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படின்னு மறக்காமல் இன்பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லை இல்லை வருது எனக்கு வரும் வரும்.
அப்படியே நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா அப்படியோ லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் பதினாறாம் தேதி உங்களுக்கு எடுத்து தரேன். எப்படி சரி
அப்போ தான் நம்ம என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ண முடியும்.
நான் அனுப்புகிறேன், அது பிரச்சனை இல்லை. என்னமாலும் செஞ்சு உங்களுக்கு.
ஓகே, ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். It's me Azad bro, take care, bye.